வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தங்களது பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த சிறந்த கருத்தரங்கு வந்திருக்கும் ஒவ்வொரு உயிர்களையும் என்னுடைய கருணை வணக்கத்தை சொல்லி, என்னுடைய தலைப்பு இறைத்துகள் விண் அறிவு. உரையின் நோக்கம் இறைத்துகள் விண் அறிவு பற்றிய வேதாத்திரிய கருத்துக்களை இன்றைய அறிவியலோடு ஒப்பிட்டு ஆய்வு. நவீன குவாண்டம் இயற்பியல் மற்றும் வேதாத்திரியம் ஆகிய இரண்டையும் இணைத்து ஒரு விஞ்ஞான பார்வையை இந்த உரை வழங்குகிறது. மேலும் இரண்டையும் ஒன்றிணைத்து ஒரு ஆழமான விஞ்ஞான ஆன்மீக கோணத்தை இந்த உரை விளக்குகின்றது. இந்த உரை கல்வி மற்றும் ஆன்மீகத்தை இணைக்கும் பாலமாக உள்ளது. இறைத்துகள் பிரபஞ்ச இயக்கங்களுக்கு மூல காரணமாக அமைந்துள்ளதே என்பது எங்கள் கூற்று. இந்த இறைநிலையின் தன்மாற்றமான இறைத்துகள் விண், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், ஹைட்ரஜன் என்ற வரிசையில் அறியப்பெற்றால் தெய்வ நிலையை மறக்க முடியாது. உலக சமுதாயத்தில் அமைதியே நிலவும், அன்பும் கருணையும் உடனும் வாழ முடியும். இதுதான் மெயின் கீ பாயிண்ட்ஸ், முக்கிய புள்ளிகள். இறைத்துகள், விண், அறிவு, எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், ஹைட்ரஜன். இந்த அறிவு இறைத்துகளில் எவ்வாறு செயல்படுகிறது, விண்ணில் எவ்வாறு செயல்படுகிறது, எலக்ட்ரானில் எவ்வாறு செயல்படுகிறது, புரோட்டானில் எவ்வாறு செயல்பட்டு ஹைட்ரஜனாக மாறி இந்த சூரிய குடும்பத்தில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை உதாரணமாக பார்ப்பதுதான் முக்கிய கீ பாயிண்ட்ஸ். முதலில் வேதாத்திரி மகரிஷி அவர்களின் தத்துவம், அடுத்தது குவாண்டம் பிசிக்ஸ், குவாண்டம் சயின்ஸுடைய விளக்கம், வேதாத்திரி மகரிஷிக்கும் குவாண்டம் பிசிக்ஸ்க்கும் உள்ள தொடர்பு, வேதாத்திரி மகரிஷியும் குவாண்டம் பிசிக்ஸையும் தொடர்பு செய்யும் பொழுது இந்த நூற்றாண்டில் ஏகப்பட்ட நோபல் பரிசு கிடைத்ததுக்கு காரணம் இந்த குவாண்டம் பிசிக்ஸ். மகரிஷி வந்து சயின்ஸ் ஆஃப் சயின்ஸுக்கு உள்ள மேலும் உள்ள குவாண்டம் இயலின் நவீன குவாண்டம் இயலின் தந்தை. அதனால் ஒரு நம்மளுடைய ஆர்கனைசேஷனுக்கு உயர்ந்த நோக்கத்துக்காக இந்த நோபல் பரிசை கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக நான் சிங்கப்பூரிலிருந்து வந்து இதற்காக பணி உரையாற்ற வந்திருக்கிறேன். இப்பொழுது தலைப்புக்குள் ஒவ்வொன்றாக போவோம். முதலில் வேதாத்திரி மகரிஷி அவர்களின் இறைத்துகள் தத்துவம். மேவிய சீவன் வடிவது சொல்லிடில் கோவின் மயிரொன்றை நூறுடன் கூறிட்டு மேவியது கூறது ஆயிரம் ஆனால் ஆவியின் கூறு நூறாயிரத்து ஒன்றை என்ற திருமூலரை வணங்கி, சுத்தவெளி இருப்பு நிலையானது வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் திறனுடையது. சுத்தவெளியின் தன்னிருக்கும் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாக உள்ளது. இந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் நுண்ணறிவு ஏற்படுகிறது. இதனால் சுத்தவெளியில் மடிப்புகள் விழுந்து தொடர் அழுத்தத்தால் தானே துகளாக நொறுங்குகிறது. இதுவே இறைத்துகள், இதுவே பரம அணு. மகரிஷி அணி மகரிஷி அவர்களின் கவிதை அணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அணுவினது தத்துவத்தை யான் ஆராய்ந்தேன், அண்டபிண்ட சராசரங்கள் அதன் கூட்டன்றோ, அணுவினிலே சூடுண்டு குளிரும் உண்டு, அதனிலே காந்தம் என்ற உயிரும் உண்டு, அணுவினிலே இருளும் உண்டு ஒளியும் உண்டு, அசைவுண்டு எழுச்சி கவர்ச்சியும் உண்டு, அணுவினிலே அண்ட பிண்டம் அனைத்தும் உண்டு, ஆலமரம் அதன் வித்தில் உள்ளார்போல். அதனால் வேதாத்திரி மகரிஷியின் அணு தத்துவத்தில் விண் சுழற்சியோடு இறைநிலையின் சூழ்ந்தழுத்தும் இணைய சுழல்கின்ற விண்ணுக்கு சூழ்ந்தழுத்தும் வேகம் தடையாக உள்ளது. அதன் காரணமாக விண்ணில் அடங்கியிருந்த இறைத்துகள்கள் விண்ணை விட்டு வெளியேறுகின்றன.
விண்ணின் கரைசலானது விண்ணைச் சூழ்ந்து திணிவு பெற்ற காந்த கரைசலாக மாறுகின்ற போது அழுத்தம் என்ற கந்த தன்மாற்றம் நிகழ்கிறது. விண்கரைசலால் அந்த தொகுப்பில் உள்ள இறைத்துகளின் எண்ணிக்கை குறைய வேகம் குறைவுபடுகிறது. இது அணுத்தத்துவம். மகரிஷி அவர்கள் எளிய முறையில் ஒரு எலக்ட்ரான், அதற்கு பிறகு ஒரு புரோட்டான், அதற்கு பிறகு ஒரு நியூட்ரான், அந்த சுழல் வேகத்துக்கு தகுந்தாற்போல் அந்த மையத்தில் இயங்குகிறது என்பதை அணுத்தத்துவத்தை மிக எளிய பாமர மக்களுக்கும் எளியவர்களுக்கும் மிக எளிய தத்துவத்தை இந்த நூற்றாண்டில் கொடுத்த சென்ற மகான். நாம் இப்பொழுது ரெண்டாயிரத்தில் இருபத்தி அஞ்சில் இருக்கிறோம். நோபல் பரிசு, பல்வேறு நோபல் பரிசுகளை பெற்று குவித்து கொண்டிருக்கிறது. அந்த பயணத்தில் இப்பொழுது நாம் குவாண்டம் இயற்பியலுக்குள் ஒவ்வொன்றாக சொல்வோம். இப்பொழுது சுத்தவெளி இறைநிலை இருக்கிறது, அது இறைத்துகளாக பரிணாமம் அடைகிறது. அடுத்தது விண் என்று பரிணாமம் அடைகிறது. இந்த பரிணாமத்தில் ஒரு புல் வந்து சாதாரணமாக தொடு உணர்வு இருக்கும். ஆனால் தொட்டாசினிங்கி தான் அந்த தொடு உணர்வின் உச்சம். ஏன்னா அது ரியாக்ட் பண்ணும். எல்லா புல்லுலையும் ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். தொட்டாச்சினிங்கிக்கிறது ரியாக்ஷன், அதான் பரிணாமம். அடுத்தது புழு, கூட்டுப்புழு, அது வந்து தொடு உணர்வு இருக்கும். ஆனால் வண்ணாத்தி பூச்சியாக மாறுறது பரிணாம வளர்ச்சி. அப்பொழுது இறைத்துகள் விண்ணாக பரிணாமம் அடைந்து எலக்ட்ரான் பாசிட்ரானாக இன்னும் பரிணாமம் அடைந்து குவார்க்குகளாக பரிணாமம் அடைந்து புரோட்டான் முழுவதும், இந்த பிரபஞ்சம் முழுவதும் இந்த புரோட்டான் என்ற அந்த கட்டமைப்பு தான் எலக்ட்ரானுடன் சேர்ந்து இருக்கிறது. சரி, இந்த பரிணாம வளர்ச்சியில் எலக்ட்ரான் எப்படி பாசிட்ரானாக மாறுகிறது, குவார்க்குகளாக மாறுகிறது என்றால் எலக்ட்ரான் அப்பர் குவார்க்காக மாறுகிறது, பாசிட்ரான் டவுன் குவார்க்காக மாறி இந்த புரோட்டான் எலக்ட்ரானாக பரிணாம வளர்ச்சி இருக்கிறது. இப்பொழுது குவாண்டம் சயின்ஸில் இருபத்தொரு சப்பார்டிகல்ஸ் இருக்கிறது. இருபத்தொரு சப்பார்டிகல்ஸுக்கும் விண் என்ற அடிப்படை கட்டமைப்பு தான் வருகிறது. விஞ்ஞானம் விண் பிளஸ் நாணம், விண் பிளஸ் இயல் என்று இருக்கிறது. ஆனால் இன்னும் விண் விண்ணிற்கு விஞ்ஞானம் வரவில்லை. அதனால் வேதாத்திரி மகரிஷி தான் முதல் முதலாக அந்த விண்ணை கொண்டு குவாண்டம் பிசிக்ஸ்க்கு அடிப்படையாக அனைத்து பொருள்களுக்கும் விண் என்ற அடிப்படை கட்டமைப்பை கொடுத்து அதற்கு தொடர்பு படுத்தியதனால் நவீன குவாண்டம் இயலின் தந்தை என்று பரிசாற்றப்பட்டுள்ளோம். வாழ்க வளமுடன். தத்துவ அறிவியல் கலவை. டவுன் குவார்க் அதிக நிறையுடையது, அதனை சுற்றி அப்பர் குவார்க் சுழல்கிறது என்ற உவமை பிரபஞ்சத்தின் முதல் அணுக்கள் உருவாக காரணமாகிறது. புரோட்டான் ரெண்டு அப்பர் குவார்க் ஒரு டவுன் குவார்க், நியூட்ரான் ரெண்டு டவுன் குவார்க் ஒரு அப்பர் குவார்க். இந்த பிரபஞ்ச பரிணாம வளர்ச்சியில் பிரணவ காந்த வலையில் இந்த ஸ்பேஸ் டைமில் இந்த டவுன் குவார்க் மெதுவாக சுழன்று வேகமாக சுழலக்கூடிய அப்பர் குவார்க்கை சுற்றி வர வைக்கிறது. அப்பர் குவார்க் தன்னைத்தனைத்து சுழன்று கொண்டு வருகிறது. இது தத்துவ அறிவியல் கலவை. இது இப்பொழுது பிரபஞ்சம் முழுவதாக புரோட்டான் வந்துவிட்டது, எலக்ட்ரான் வந்துவிட்டது, புரோட்டானுக்குள் அனைத்து சப்பார்டிகல்ஸ் எல்லாமே உள்ளே சென்று விட்டது. இப்பொழுது தன்னைத்தானே உணர வேண்டும். அப்பொழுது என்ன வேண்டும் என்றால் சூரியன் வர வேண்டும். இந்த குவாண்டம் பிசிக்ஸ்க்கு எல்லாம் உதாரணம் என்க என்றிருக்கிறதால் சயின்ஸில் உதாரணம் வந்து சூரியன். சூரியனில் வேதாத்திரியம் கூறும் அறிவு இறைத்துகள் விண்களின் குவாண்டம் இயற்பியல் தத்துவம் இது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டால், நோபல் பரிசுடன் இணை இணைத்து செயல்பட்டால் நம் உலகத்திற்கு புது வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். அங்குதான் ஹைட்ரஜன் என்ற நியூட்ரான் இல்லாத அணு. ஏன்னால் பிரபஞ்சம் முழுவதும் ஹைட்ரஜன் இருக்கும் பொழுது அதற்குள் நியூட்ரான் கிடையாது. இந்த நியூட்ரான் இல்லாத அணு பிரபஞ்சம் முழுவதும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒளியாண்டு அகலமும் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒளியாண்டு நீளமும் பர விரிந்து பரவியுள்ளது. ஒரு புரோட்டான் ஒரு எலக்ட்ரான் உள்ள ஹைட்ரஜன் என்ற அணுவை மட்டும் வைத்துக்கொண்டு கோடிக்கணக்கான நட்சத்திரங்களையும் அந்த நட்சத்திரங்களை சுற்றி வரும் கோள்களை எப்படி உருவாக்கி அதை மனிதர்களாக தன்மாற்றம் அடைந்து தன்னைத்தானே உணர்கிறது என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். சூரியனில் நிகழும் புரோட்டான் புரோட்டான் இணைவு. சூரியனின் மையத்தில் நடைபெறும் அணுக்கரு இணைவு ஹைட்ரஜன் உட்கருக்கள் ஒன்றிணைந்து ஹீலியம் அணுக்களாக உருவாகின்றன. சூரியனில் நியூட்ரான் உருவாக்கம் என்பதை பார்ப்போம். சூரியனிலிருந்து வரும் ஆற்றல் சூரியனின் மையத்தில் நிகழும் அணுக்கரு இணைவு இரண்டு ஹைட்ரஜன்களும் தொடர்கிறது. இன்னும் உள்ளே செல்லும் பொழுது இரண்டு புரோட்டான்கள் இணைகிறது. இங்கே படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செப் சேப்பு இருக்குது, அதுக்கு கீழே ஒரு கருப்பு இருக்குது. இந்த கருப்பு எப்படி வருகிறது என்று இன்னும் நாசா ஆராய்ச்சி கொண்டிருக்கிறது. அங்கு தான் நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷியின் பிரம்மநாடார் பாடல் உதவி செய்கிறது. ஏனென்றால் நியூட்ரான் என்பது எடை அதிகம், புரோட்டான் என்பது நிறை குறைவு. இந்த நியூட்ரான் எப்படி நிறை நிறை அதிகமானது? ஏனென்றால் இரண்டு புரோட்டான்கள் சம எடை உள்ளது, சம நிறை உள்ளது. அப்பொழுது பார்க்கும் பொழுது எப்படி அதிக நிறை உள்ள நியூட்ரான் இங்கு வந்தது, அந்த கரும்பு எப்படி வந்தது என்பதை சொல்வதற்கு தான் இப்பொழுது இந்த தத்துவத்துக்குள் செல்வோம். நெக்ஸ்ட், சீனா, தென்கொரியா போன்ற உலக நாடுகள் அணுக்கரு பிளவின் மூலம் எனர்ஜியை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சூரியனில் அணுக்கரு இணைவு நடப்பது, சூ ஹிரோஷிமா நகசாகியில் நடப்பது பிளவு, அது உடனே மறையக்கூடியது, தற்காலிகமாக நிறைந்து முடிஞ்சு விடக்கூடியது. ஆனால் சூரியனில் அப்படி அல்ல. பல கோடி ஆண்டுகளாக நீடித்து நிலைக்க இறைநிலை என்கிற பேரறிவு அங்கு அணுக்கருவை இணைக்கக்கூடிய தத்துவத்தை அங்கு தேர்ந்தெடுத்த அந்த ஆற்றலுடன் செயல்படுகிறது. நாம் புதிய தத்துவம் என்ன சொல்கிறோம் என்றால், அணுக்கருவான புரோட்டான் இணைவை தாண்டி அங்கு அது இன்னும் குவாண்டம் பிசிக்ஸ் உள்ளே போய் குவார்க் ஃபியூஷன், இரண்டு குவார்க்குகள் இணைந்து அந்த குவார்க் ஃபியூஷன் மட்டுமில்லை, குவார்க் ஃபிஷன் நடக்கிறது, அதுடன் பிளவும் ஏற்படுகிறது அப்படிங்கிறத புது தத்துவத்தை உலகத்திற்கு சொல்கிறோம். இதற்கு நமக்கு உத உதவியாக ரிலேட்டிவ் ஹெவி அயான் கொலைடர் என்ற அமெரிக்காவின் தத்துவம் நமக்கு உதவி செய்கிறது. இது முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு புரோட்டானை உடைத்திருக்கிறார்கள். ஒரு புரோட்டானை உடைக்கும் பொழுது அது ஒரு அணுக்கரு. அப்போ அவ்வளோ எளிதாக அணுக்கருவை அணுவை உடைப்பதே பெரிய விஷயம். அணுக்கருவில் உள்ள ஒரு புரோட்டானை உடைப்பது என்பது மிக ஆச்சரியமான விஷயம். அதை இரண்டு புரோட்டான்களை ஒரு பக்கம் போலரைஸ்டு செய்தார்கள். அதாவது ஒரு லட்சம் புரோட்டான்களை போலரைஸ்டு, அதாவது அது ஆங்குலர் மொமெண்டத்தை zero to one eighty degree அல்லது ninety to twenty twenty two seventy degree என்ற ஆங்குலர் மொமெண்டம் அந்த ஃப்ரீக்குவன்சியில் வச்சு அந்த மொமெண்டத்தில் அந்த ஆக்சிஸில் அந்த அன்போலரைஸ்டு புரோட்டான்களுடன் உடையும் பொழுது என்ன ஆகிறது என்றால் அப்பர் குவார்க்குகள் சிதறுகிறது. சரி, சிதறி இப்போ சூரியனில் சிதறிவிட்டது, மரணமே மறைந்துவிட்டால் நாம் இல்லை, பூமி கிடையாது. அதனால் அங்கு நியூட்ரான் என்ற தத்துவம் தெரிகிறது. நியூட்ரான் தான் அந்த சூரியனின் தத்துவத்தில் அதை இணைத்து இறைத்துகள்களை இணைத்து விண்களின் கூட்டாக நியூட்ரானாக எப்படி மாறுகிறது என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த விஷயத்தை நாங்கள் எங்களுடைய நண்பர்களுடன் ஆராய்ச்சி செய்யும் பொழுது நம்முடைய நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு நிறைய உதவி செய்கிறார்கள். அவர்கள் பேர் மதியான் பாணி, ஸ்ரீ பாணி அவர்களும் இருக்கிறார்கள் எங்களுக்கு உதவியாக. அவர்களும் அவர்களை நன்றி தெரிவித்து அடுத்த ஒவ்வொரு கட்டுரைக்குள் போவோம். இப்பொழுது நாங்கள் புரோட்டான் பாசிட்ரான் எலக்ட்ரானுடன் சேர்ந்து சூரிய ஒளியாக வருகிறது. இந்த சூரிய ஒளி எப்படி செயல்படுகிறது என்பதை ஒவ்வொன்றாக பார்க்கும் பொழுது இப்பொழுது புரோட்டானுக்குள் அந்த எலக்ட்ரான்கள் எப்படி செயல்படுகிறது என்பதை கொஞ்சம் தத்துவமாக பார்க்கும் பொழுது அந்த அப்பர் குவார்க்கு செதறி பாசிட்ரானாக வெளிகிறது. இந்த பாசிட்ரான் அதற்கு தத்துவம் கொடுத்த பெருமாளையை நினைவு கூர்ந்து அந்த பாசிட்ரானை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விளக்கம் உத்தரவு வாங்கிக் கொள்கிறேன். பெருமாளையா தத்துவம். நெக்ஸ்ட், இதுதான் பெருமாளையோட நான் கலந்து கொண்டு கொரோனா பீரியட் நடக்கும் பொழுது எனக்கு வழிகாட்டிய பெருமாளையாவும் மகரிஷியும் வணங்கி அந்த பாசிட்ரான் அந்த சேப்பில் பார்த்தீங்கன்னா பாசிட்ரான் வெளியாகும். இ ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர்லேருந்து எனர்ஜி வெளியாகும் பொழுது மாஸ் வரணும். அப்போ அந்த மாஸுக்கு காரணம் என்ன? ஏன்னா சயின்ஸ் வந்து அப்பர் குவார்க்கு உள்ள எதுவுமே இல்லைன்னு இன்னும் குவாண்டம் ஃபிசிக்ஸில் சொல்லுது. ஆனால் சூரியனில் அப்பர் குவார்க்கிலேருந்து பாசிட்ரான் வெளியாகி இ ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர் எடை குறைய வேண்டும். நூறு கிலோ இருக்கிற பாசிட்ரான் எண்பது கிலோ ஆகிட்டு, ஆனால் எடை போட்டால் நூற்றி இருபது கிலோ, நாற்பது கிலோ இங்கிருந்து வருகிறது. இதுதான் நம் உலகத்திற்கு வைக்கக்கூடிய கேள்வி. இந்த விஞ்ஞான உலகத்துக்கும் இந்த ஆன்மீக உலகத்துக்கும் பெருமாளையா மூலமாக நாங்கள் சொல்வது என்றால் இந்த எடை எங்கிருந்து வந்தது, இந்த சேப்பு எப்படி புழுவாக மாறியது அப்படி என்றால் இந்த விண்களின் தொகுப்பு அது நிறையை சுழலலையாக சுழலலைகிறது பார்ட்டிக்கலாக உள்ளார வந்து அந்த ஹை ப்ரெஷரில் உள்ளாரும் பொழுது கரெக்டாக நுண்மான் நுழைப்பு நிறைவு ஒரு அப்பர் குவார்க்கை மட்டும் டவுன் குவார்க்காக மாற்றியுள்ளது. அப்பொழுது அங்கு பாசிட்ரான் என்கிற ஒளி வெளியாகிறது. மறுபடியும் விண்களின் தொகுப்பான அந்த இறைத்துகள்கள் ஒன்று சேர்ந்து அது அப்பர் குவார்க்கை டவுன் குவார்க்காக, அதாவது சேப்பு புளுவாக மாறிக்கொண்டிருக்கும் நிலை. இதற்கு மகரிஷி அவர்களின் இறைவெளியை தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு இல்ல சுழலும் நுண்விண்ணாம் என்ற கருத்து, அந்த சுழல் நுண்விண்கள் தான் அந்த சுழலலைகளாக இறையை நிரப்புகிறது. இந்த எலக்ட்ரான், அதாவது அந்த நியூட்ரானுக்கு காரணமாக இருக்கிறது. இப்பொழுது முடிவுரைக்கு வருகிறோம். நெக்ஸ்ட், இது விஞ்ஞான ஆராய்ச்சி மற்றும் ஆன்மீக தத்துவத்தை ஒன்றொன்றுக்கு இணைக்கிறது உதவி செய்கிறது. நெக்ஸ்ட், ஆராய்ச்சி முடிவுரை. இதுவரை விஞ்ஞானம் சூரியனில் அணுக்கரு இணைவு நடைபெறும் நிகழ்வில் உள்ள புரோட்டானில் உள்ள குவார்க் ஃபியூஷன் என்ற இறைத்துளியின் கூட்டத்தில் உள்ள ஆற்றத்தை ஆராய்ந்துள்ளது. தற்காலிக விஞ்ஞானம் பீட்டா பிளஸ் டிக்கே வருகிறது. நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷியின் தத்துவம் பீட்டா பிளஸ் டிக்கே என்ற தத்துவத்திற்கு உறுதுணையாகவும் அதற்கு ஊக்கமாகவும் இந்த சூரியன் நீடித்து நிலைத்து இருக்கிறதற்கு உதவி செய்கிறது. இப்போ சூரியனில் God generate, operate, destroy. Generate சூரிய ஒளி உருவாகி கொண்டிருக்கிறது. ஆப்ரேட் நியூட்ரானை வைத்து அதை ஆப்ரேட் செய்து கொண்டிருக்கிறது. டெஸ்ட்ராய் சுத்த வெளியாகி பிரம்மமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் கண்ணுக்கு தெரிந்த கடவுள் சூரியன். அதனால் அதை ஜெனரேட் அப்படிங்கிறது சூரிய ஒளி உருவாகி கொண்டிருக்கிறது. அதை பல கோடி ஆண்டுகளாக பல லட்சம் வருஷங்களாக அந்த நியூட்ரான் என்கிற அதை ஆப்ரேட் செய்கிறது. இறுதியில் சுத்தவெளி என்று டெஸ்ட்ராய் ஆகிறது. ஜெனரேட், ஆப்ரேட், டெஸ்ட்ராய் நடப்பதால் அதனால் நம்ம சூரியன் கடவுள் என்று கருணையுடன் அழைக்கின்றோம். அதற்கு இந்த விண்துகள்களும் இறைத்துகள்களும் அந்த அறிவும் அந்த எல புரோட்டானுக்குள் தனக்குத்தானே மாறி அந்த சுழற்சியில் ஏற்பட்டு அணுக்கருவை இணைக்கிறது. என்னால் முப்பத்தி மூணாயிரம் கோடி செலவு செய்து புரோட்டானை உடைக்க மட்டும் செய்கிறது. ஆனால் விஞ்ஞானம் அதோடு நிற்கிறது. ஆன்மீகம் என்ற கருணை அந்த சூரியனில் புரோட்டானை நியூட்ரானாக மாற்றி பூமி வரையிலும் வந்து ஒவ்வொரு உயிர்களையும் தன்னை உணர்வதற்காக மனிதனாக வந்து மகரிஷி மூலமாக இந்த கருணையோட விளக்கத்தை கொடுக்கிறோம். இதுதான் நம் உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய புதிய தத்துவம் என்னவென்றால், இந்த ராகு கேது பூமிக்கும் இருபுறமும் சென்று அனைத்து கோள்களுக்கும் மூலமாகவும் நமக்கு மனமாகவும் ஓஜஸாகவும் இருக்கிறது. அதற்கு மூலமாகவும் சூரியன் இருக்கிறது. அதற்கான ஆராய்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இது என்று சொல்லி புதிய தத்துவத்தை உலகுக்கு கொடுக்கிறோம். எவ்வளவோ விஞ்ஞானிகள் நோபல் பரிசு பெற்றப்பட்ட சயின்ஸ்கள் வந்தாலும் சயின்ஸ் ஆஃப் சயின்ஸ் அப்படிங்கக்கூடிய வேதத்தின் நாயகனான நவீன குவாண்டம் இயற்பியலின் தந்தை என்பதை இந்த அறிவியலரங்கள் மூலம் உலகத்துக்கு பறைசாற்றிக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஆ வாழ்க வளமுடன் சார்.
இல்ல, இப்போ நீங்க குவார்க்ஸ் பத்தி பேசுறீங்க, அதுல இருந்து புரோட்டான் நியூட்ரான் போயிட்டீங்க. போசான் பார்ட்டிகல்ஸ் எங்க வருது அப்போ?
ஐயா வாழ்க வளமுடன். நேரம் பதினைந்து நிமிடம் தான், அதற்குள்ளே எல்லாத்தையும் கவர் பண்ணணும். குவாண்டம் ஃபிசிக்ஸில் வந்து இருபத்தோரு சப் பார்ட்டிகல்ஸ் இருக்குது. புரோட்டானுக்குள்ளே பதினஞ்சு பார்ட்டிகல்ஸ் இருக்குது.
இல்ல, ஆட்டமுக்கு அடுத்தது நமக்கு இப்போ தெரிஞ்சது போசான் தான். இன்னும் குவார்க்ஸ் வந்து நம்ம இன்னும் இன்ட்யூஷனை தான் வச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா?
இல்லை, குவார்க்கு ப்ரூஃப்டுங்கய்யா.
ஆ
அதற்கு வந்து அமெரிக்காவில் புரோட்டான் புரோட்டான் கொலைடர்,
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, முடிச்சிருங்க.
அந்த கொலைடரில் பல கோடிகள் செலவு செய்து அதை வந்து புரோட்டானை உடைச்சிருக்காங்க.
ஆ
மொத்தம் இருபத்தோரு சப்பார்டிகல்ஸில் புரோட்டானுக்குள்ளே வந்து பதினஞ்சுக்கு மேற்பட்ட சப்பார்டிகல்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே,
இதில் வந்து அந்த விண் இருக்குல்ல, அது வந்து மேல் நோக்கி சுற்றும் பொழுது எலக்ட்ரானாக இருக்குது.
புரிஞ்சு.
அது மறுபடியும் டவுன் குவார்க்காக பரிணாமம் அடைகிறது.
டவுன் குவார்க்காகவும்
அங்கு கீழே வந்து பாசிட்ரான் இருக்குது. அது ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணி.
இல்லை, அது அது புரிஞ்சிடுச்சு எனக்கு. இது சுத்தமாக அவ்வளோ தெரியாது எனக்கு. இந்த குவார்க்ஸ் தெரியும், போசான் தெரியும், then it comes ஆட்டம் தான் தெரியும். அதனால போசானுக்கும் ஆட்டமுக்கும் இந்த குவார்க்ஸுக்கும் ஆட்டமுக்கு நடுவில் போசான் எந்த இடத்துல வருதுன்னு தான் கேட்டேன்.
ஆமாம், அது எங்களுக்கு ரெண்டு தலைப்பு இருக்குங்கய்யா. இன்னொருத்தவங்க அம்மா இருக்காங்க, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லுவாங்க.
சரி, வாழ்க.
இதுதான் குவாண்டம் ஃபிசிக்ஸில் வந்து இருபத்தொரு சப்பார்டிகல்ஸில் ஹிக்ஸ் போசான் இருக்குது.
ஆ
அந்த போசானை பற்றி தனியாக அவங்க ஒருத்தவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, வாழ்க.
அதை அம்மா சொல்லுவாங்க. இதில் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம் ஐயா. வாழ்க வளமுடன். அம்மா சொல்லுவாங்க, அவங்களோட தலைப்பு கீழே அவர் சொல்லுவாங்க.
இல்லை, வாழ்க.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
நீங்க வந்து இறைத்துகள் விண் அறிவு அப்படின்னு வரிசைப்படுத்தி இருக்கீங்க.
சரிங்க.
பட் அறிவு அப்படிங்கிறது, அதாவது மெய்யறிவு முற்றறிவு அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். இறைத்துகளுக்கும் அதுவே ஆதாரம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இறைத்துகள் வரும் முன்னே அறிவு இருந்தது. அது இறைத்துகள் வரும்போது அதுக்கு அறிவு வருது. அது விண்ணாகும் போது அந்த அறிவு அதுலேயே வந்து அது கடைசி ஜீவராசி வரைக்கும் வருது. ஸோ இறைத்துகள் விண்ணாய் விண்ணுக்கு திடீர்னு எங்கிருந்து அறிவு வந்தது? ஸோ அந்த வரிசை சரியா?
உங்களோட கேள்வி விண்ணுக்கு திடீர்னு அறிவு வந்தது தான் கேட்குங்களாம்மா?
ஆ, விண்ணுக்கு எப்படி எங்கிருந்து அறிவு வந்தது?
வாழ்க வளமுடன். மிக சிரம்
அறிவு தான் இறைத்துகளாகவும் விண்ணாகவும் மாறி வந்தது.
மிக சிறப்பான கேள்விமா. அதாவது அந்த அறிவு இறைத்துகளாகவும் இருக்கும் பொழுது அந்த அறிவு வருகிறது, இறைத்துகள்கள் விண்ணாகவும் இருக்கும்போது அந்த அறிவு வருகிறது. இறைத்துகள்கள் அந்த விண் கிளாக் வைஸாக சுற்றும் பொழுது அந்த அறிவு கிளாக் வைஸாக சுற்றுது. அதே ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றும் பொழுது அந்த விண் பாசிட்ரானாக மாறுகிறது. அந்த அறிவு அந்த அறிவு போலரைசேஷனை விண் லெவல்லையே செய்யுது. இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள் போலரைசேஷனுங்கிறது அந்த ஆங்குலர் மொமெண்டமில் அந்த ஆங்குலர் மொமெண்டமில் ஜீரோ டு ஒன் எயிட்டியில் சுற்றும் பொழுது அது எலக்ட்ரானாக சுற்றுகிறது. அதனால் அது டவுன் குவார்க்காக பரிணாமம் அடைகிறது. அதே அறிவு டவுன் குவார்க்காக மாறும் பொழுது, அதாவது பாசிட்ரானாக இருக்கும் பொழுது நைன்டி டு டூ செவன்ட்டியாக மாறிக்கொள்கிறது. விண்ணிலேயே அந்த அறிவு ஜீரோ டு ஒன் எயிட்டியாக சுற்றுக போகிறோமா, இல்லை அது நைன்டி டு டூ டூ செவன்ட்டியாக இருக்கும் பொழுதோ அந்த அந்த அறிவு அங்கேயே தீர்மானம் செய்கிறது பேரறிவு. அதனால தான் அந்த பேரறிவு என்கிறோம். அந்த அறிவு கிளாக் வைஸாக சுற்றினால் அது எலக்ட்ரான், அது டவுன் குவார்க். அதே அறிவு ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றினா அது பாசிட்ரான், அது அப்பர் குவார்க்கு. இரண்டும் அந்த அறிவு மறுபடியும் சேர்க்கிறது, சேர்த்து புரோட்டானாக மாறுகிறது. இப்போ அந்த அறிவு புரோட்டானாக பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறது, எலக்ட்ரானும் இருக்கிறது. அப்படி இருந்தால் தன்னை உணர முடியாது. அது சூரியனாக மாறி கோள்களாக மாறும் பொழுது அந்த சூரியனுக்குள் அந்த புரோட்டான் தன்னைத்தானே போலரைஸ் சொல்லித்துக் கொள்கிறது. ஒரு ஒரு லட்சம் புரோட்டான்கள் சுய, அதாவது அந்த எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் இல்லாமல் அந்த புரோட்டான் சுழன்று அந்த கற்றை இன்னொரு அன்போலரைஸ்டு புரோட்டானால் செயல்படுகிறது. போலரைஸ்டாக சுத்தக்கூடிய புரோட்டான் கற்றைகளுக்கும் அறிவு இருக்கிறது, அன்போலரைஸ்டாக சுற்றப்பட கொள்ளக்கூடிய புரோட்டானுக்குள்ளும் அறிவு இருக்கிறது. இரண்டும் இணைந்து பாசிட்ரான் வந்துவிட்டது. பாசிட்ரான் மீண்டும் எலக்ட்ரானுடன் இணைந்து போட்டான் ஒளியாக வந்துவிட்டது. போட்டான் மீண்டும் பிரிந்து ஒளியாகி ஏழு நிறங்களாக பிரிகிறது. ஏழு நிறங்கள், ஏழு சுரங்கள், ஏழு கோள்கள், ஏழு அனைத்துமே ஏழு என்ற அறிவுடன் செயல்பட்டு நமக்குள் ஏழு சக்கரமாக இருந்து சகசாரமத்தில் தன்னைத்தானே உணரக்கூடிய பேரறிவாகவும் ரிஷிகளாகவும் இருக்கிறது. அந்த அறிவின் பயணம் தான் குவாண்டம் பிசிக்ஸ். அதனால் தான் மகரிஷி அதற்காக நவீன குவாண்டமியலின் தந்தை என்று சொல்கிறோம். அந்த அறிவு திருக்கோயில்கள் இருநூறுக்கு மேற்பட்டதற்கு காரணம் அந்த நாத பிரபஞ்சம் என்ற மகரிஷி உருவாக்கிய தத்துவம். அந்த நாத பிரபஞ்சம், இந்த அதை உருவாக்கிய பொருள் பிரபஞ்சம், பொருள் பிரபஞ்சமும் நாத பிரபஞ்சமும் நம் ஓம்கார மண்டமாக நமக்கு இருக்கிறது. அந்த ஓம்கார மண்டலத்தில் அனைத்து தத்துவங்களும் உள்ளடக்கி இந்த உலக உலகத்துக்கு கருணை பயணத்தை தொடங்கி கொண்டிருக்கிறது. அந்த பயணத்தில் நாம் இருக்கிறோம்.
பெருமாள் ஐயா இருக்கிறார்கள். அனைவரும் இருக்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க
பிரேம், நல்ல நிறைய கருத்துக்கள் ஆழமாக சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். இறைத்துகள், விண்ணு, எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், ஹைட்ரஜன் அப்படி ஒரு சீரியலாக சொன்னீங்க, நல்லதுதான். இதில் நிறைய குவாண்டம் கான்செப்ட்லாம் நினச்சி சொன்னீங்க, அது பாராட்ட வேண்டியதான். இன்றைக்கி நம்முடைய மாணவர்கள் நிறைய பேர் குவாண்டத்துக்குள்ளே நிறைய அலசி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அது ஐயா கூட பேசிகிட்டு இருக்கும்போது தெரிஞ்சுதான் நானும் குவாண்டம் ஃபிசிக்ஸ் படிச்சுட்டு வந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை, கண்டிப்பாக அந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் எல்லாருக்கும் இன்றைக்கி தேவைப்படக்கூடிய ஒன்று தான், எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம், அது நல்லது தான். இப்போது நீங்கள் சொன்னதில் அந்த ஒரு வரிசை நிறைய சொன்னீங்க. அதில் கோர்க்கில் upper quark down quark change ஆகிறதெல்லாம் சொன்னீங்க, நல்லதான். இன்னும் கொஞ்சம் அந்த இறைத்துகளுக்கு மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு the mechanism of spinning dust particle அதை மட்டும் நீங்கள் நிறைய இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணால், ஏன்னா நமக்கு மற்றதெல்லாம் சொல்கிறதுக்கு விஞ்ஞானம் ஓரளவுக்கு வந்துடும், அந்த இடத்துல சொல்கிறதுக்கு தான் இன்னும் நமக்கு விஞ்ஞானம் உதவி செய்யலை. இந்த mechanism of spinning dust particle அதுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து பண்ணிங்கனாக்கும் மற்ற ஏன்னா மற்றதெல்லாம் ஆட்டம் வந்த பின்னாடி எலக்ட்ரான் வந்தபடி புரோட்டான் வந்தபடி நிறைய விஞ்ஞானம் நமக்கு சப்போர்ட்டிவாக வந்துடுது. பட் அங்கே அந்த ஸ்டேஜில் நமக்கு விஞ்ஞானம் சப்போர்ட் இல்லை. அங்கே தான் வந்து சாமிஜியும் அதை சொல்லி முடிக்கிறார். சாமிஜி சொன்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சாதாரண காற்று எப்படி சூறாவளியாக மாறுகிறதோ, சூறாவளி என்பது சுழலும் காற்று, அவ்வளோதான். காற்று தான் சுழலக்கூடிய நிலை. அதே போன்று அந்த இறைத்துகள் என்பது அசையாத சுத்த வெளியில் ஒரு சுழலக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த ரெண்டையும் கம்பேரிசன் எடுத்துட்டு ஒரு காற்று சூறாவளியாக மாறுவது, சுத்தவெளி இறைத்துகளாக மாறுவது, அந்த ரெண்டு சிமிலாரிட்டிஸையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் இன்னும் உங்களுடைய அறிவையும் உங்களுடைய நண்பர்களுடைய அந்த ஆற்றலையும் பயன்படுத்தி கொண்டு வந்தீங்கன்னாக்கும் சாமிஜிக்கு நோபல் பரிசு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஐயா வாழ்க வளமுடன்.
ஏன்னா அது ஒரு பெரிய மெக்கானிசம். சாமிஜி எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாரு, அதுக்கு ஒரு சூறாவளியை உதாரணமாக சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் நம்ம அப்படியே அந்த சூறாவளியை அங்கே கொண்டு போக முடியாது. அதுக்கு நம்ம நிறைய இன்னும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி செய்யணும். அது நீங்கள் செய்யலாம், நீங்கள் உங்கள் கூட இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து செய்யலாம். இன்னும் நிறைய அன்பர்கள் நீங்கள் ப்ரெசன்ட் பண்ணலாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் சாமிஜி வந்து சாதாரண படிப்பறிவில் இருந்து தான் இவ்வளவு பெரிய தத்துவத்தை சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்றைக்கி நிறைய பேர், அதாவது ஃபிசிக்ஸ்க்கு சம்மந்தம் இல்லாமல் நல்ல ஆழமான கருத்துக்கள்லாம் நீங்கள் இதுக்காக படித்து வந்திருக்கீங்க. ரொம்ப அது சந்தோஷமாக இருக்குது. ஒரு பாராட்ட வேண்டிய முயற்சி. உங்களுடைய முயற்சி இன்னும் தொடர்ந்து எனக்கு வந்து நீங்கள் மெக்கானிசம் ஆஃப் இறைத்துகள் அது ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணிங்கனாவே நம்ம இந்த நூற்றாண்டில் சாமிஜிக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு நன்றி கடனாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
ஐயா நீங்கள் டாக்டரேட், நான் ஐயா வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றிங்க ஐயா.
நீங்கள் டாக்டரேட்டுங்கய்யா, நான் சாதாரண பாமரன்.
ஐயா அடுத்தது கேள்விக்கு போகலாம்.
நீங்கள் பிஹெச்டி, நான் சாதாரண ஒரு எல்கேஜிங்கய்யா.
அடுத்து
அதனால் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு, உங்களுடைய அறிவும் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு தேவைங்க. நிச்சயமாக செய்கிறேன்யா. வாழ்க வளமுடன்.
ஐயா அடுத்த நன்றி.
வாழ்க வளமுடன் ஐயா.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
இதில் வந்து ஹச்சோன்னு சொல்கிறீங்க. இப்போ அதாவது இதில் நிறைநிலை நிலை அப்படின்ட்டு மகரிஷி இறைவெளியே தண்ணீருக்க சூழ்ந்தொழுத்தும் ஆற்றல் அதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண்விண்ணான்ங்கிற பாடலில் போகுது. அப்படி பார்க்கும்போது இந்த ஹச்சோன்னு வந்து நாத பிரம்மம்னு சொல்கிறீங்களா? ஒரு மூணு கேள்வி பாஸ்டா. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ஆ இதுக்கு சொன்னீங்கன்னா அடுத்து சொல்லு
ஐயா வாழ்க வளமுடன். நீங்கள் முக்கியமான பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா, நாத பிரபஞ்சத்துக்கும் பொருள் பிரபஞ்சத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, பொருள் பிரபஞ்சம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி லைட் இயர்ஸ் நீளம், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி லைட் இயர்ஸ் அகலம் உள்ளது. இன்னும் பல யூனிவர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது அனைத்துக்கும் மூலமாக அந்த நாத பிரபஞ்சங்கிறது வேதத்தில் இருக்குது. அது இறைத்துகள்களின் அந்த அதிர்வுகளை கைனமேட்டிக் கொரியிங்கில் இது மிதந்து கொண்டிருக்கிறது. தானும் அசைந்து அனைத்தையும் அசைத்து கொண்டு இருக்கிறது. அதுதான் நமக்குள் அறிவாகவும் இருக்கிறது மகரிஷி சொல்லியிருக்காங்க. அதற்கான தத்துவம் தான் ஓம்கார மண்டபம். ஓம்கார மண்டபங்கிறது வேதத்தில் அந்த நாத பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்குது. ஏன்னா அதுதான் பொருள் பிரபஞ்சம் மறைஞ்சிரும், ஆனால் அருள் பிரபஞ்சம் தான் நீடித்து நிலைக்குங்கிறதுனால தான் அதுதான் இந்த உலகத்துக்கு வழிகாட்டணுங்கிறதுக்காக பணிவோடன் கருணையுடன் மகரிஷி அதை வச்சு செஞ்சுருக்காங்க. அதை தனாகல்பம் சங்கல்பம் பண்ணி அதை முடிச்சிருக்காங்க. வாழ்க வளமுடன்.
ஐயா. மேலும் வந்து என்னன்னா அந்த அப்பர் குவார்க் டவுன் குவார்க் சொல்கிறீங்களே, அந்த டவுன் குவார்க்கு அது எந்த சுழலில் வந்து போய் அந்த அப்பர் குவார்க்கு மோதுது, அதுவும் வந்து நூறில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் செதறுது அப்படிங்கிறீங்க. அது அந்த எலக்ட்ரான் சுற்றுறது, அந்த புரோட்டான் சுற்றுறது, அதை நியூட்ரான் சுற்றுறது, அது கொஞ்சம் ஒரு விளக்கமாக சொன்னீங்கன்னா இப்போ அவைக்கு சரியாக போகும்.
நெக்ஸ்ட் வாழ்க வளமுடன். நீங்கள் கேட்குற கேள்வி இங்கே இருக்குது. இந்த அப்பர் குவார்க்குங்கிறது டவுன் குவார்க்கை விட எடை குறைவு. இந்த நாத பிரபஞ்சத்தில் அந்த டவுன் குவார்க்குங்கிற நிறை அதிகமான அந்த இறைத்துகள் வெளியில் அந்த அதாவது அதை வந்து ஐன்ஸ்டீன் வந்து ஸ்பேஸ் டைம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பேஸ் டைமில் அந்த டவுன் குவார்க் நிறை அதிகமானது மெதுவாக சுழலும் குவாண்டம் ஃபிசிக்ஸில். அது நிறை குறைந்த அப்பர் குவார்க்கு, அதை விட நிறை குறைந்த அப்பர் குவார்க்கு அந்த குவாண்டம் ஃபீல்டில் தன்னைத்தானே சுற்றி கொண்டு அந்த குவாண்டம் ஃபீல்டு இருக்குல்ல, அது சொல்ல சுற்றக்கூடிய காந்த புலத்தில் அது மெதுவாக சுழன்று வரும். அதை நுண்மான் நுழைவுலன் அறிவில் சூரியன் அந்த அப்பர் குவார்க்கில் அந்த பாசிட்ரானை சிதறி வெளியாக்கி அந்த வெளியானதுக்கு அப்புறம் அதுக்குள்ளே மறுபடியும் சுழலைகளாக விண்ணை கொண்டு போய் சேர்த்து எப்போ டவுன் குவார்க்காக மாறினதுன்னா நியூட்ரானாக மாறிடும். ஏன்னா ரெண்டு டவுன் குவார்க்குக்கு ஒரு அப்பர் குவார்க்கு அப்படிங்கிறது நியூட்ரான், ரெண்டு அப்பர் குவார்க்கு ஒரு டவுன் குவார்க்குங்கிறது புரோட்டான். அப்போ ஒரு புரோட்டானை நியூட்ரானாக மாற்றுறது சூரியனில் தான் நிகழுது பிரபஞ்ச. அதுக்கப்புறம் கோள்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் அது மாறி வருதுங்க. இதுதான் அதனால தான் அது முதல் முதலில் நியூட்ரான் உருவாகிறதுனால தான் இறைவனை ஆதவன். முதல் முதலில் அணுக்கருகள் உருவாகிறது. ஹைட்ரஜன் அப்படிங்கிறத ஹச் டூ அப்படிங்கிற அந்த அணு கருவை உருவாக்கிறதுனால தான் அதை ஆதவன் முதல்வன் அப்படிங்கிறோம். வாழ்க வளமுடனுங்க.
ஐயா, இதில் நிறைய கேள்வி இருக்கு, இருந்தாலும் காலங்கிறது முடிக்கிறோம். இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி இதில் வந்து இல்லை ஃபைனலாக கேள்விங்க.
மத்தியானம் சொல்.
அதாவது இதில் வந்து அந்த டவுன் கார்க்கோட இணைவு தான் ராகுக்கு எதுவாக வருதா? ஏன்னா ராகு எண்ட் ஆஃப் ஸ்டேஜ் எல்லாருக்குமே ஞானம் தான் ஐயா மக வேதாத்திரி மகரிஷி உலக அமைதிக்கு தீர்வு சொல்லியிருக்காங்க. இப்போ ஞானம்ங்கிறது எல்லாருக்கும் வந்தாகணும். ஏன்னா இதோட நோக்கம் வந்து பேசிக்கிட்டே போகிறதில்ல, அதில் நோக்கம் ஞானம். ஏன்னா அதில் தான் நிறைவு, அதில் தான் உலக சமாதானம் இருக்குது. அப்படி பார்க்க கேட்கும்போது அந்த டவுன் குவார்க்கு தான் அதிக அளவில் திணிவு பெற்று கேது ராகுவா போகுதா, இல்லை அது அது எந்த அளவுக்கு முக்திக்கு நம்ம கோள்களோட உடல்லையும் அண்டப்பிண்டத்தில் தொடர்பாக இருக்குங்கிறத ஒரு விளக்கமாக சொல்லணும். ஷார்ட்டாக சொல்லலாம், விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன். நன்றிங்க.